மொழி வாரியாக மாநிலம் பிரிக்கப்பட்டு தமிழகம் உருவாகி 60 ஆண்டுகள் ஆகிறது. அண்டை மாநிலங்களுடன் நதிநீர் பிரச்சினை உச்சமடைந்துள்ள நிலையில் மொழிவாரி மாநிலங்கள் உருவான வரலாற்றை சொல்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்தியா விடுதலை அடைந்த போது இன்றைக்கு இருப்பது போன்ற பல மாநிலங்கள் அன்றைக்கு இல்லை. பல மாநிலங்கள் இணைந்தே இருந்தன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அன்றைக்கு சென்னை தலைமாகாணம் என அழைக்கப்பட்டது. இன்றைக்கு இருக்கும் தமிழ்நாடு ஆந்திராவின் 9 மாவட்டங்கள், கர்நாடகாவின் 2 மாவட்டங்கள், கேரளாவின் சிறு பகுதி என அதில் அடங்கியிருந்தது.
1956 நவம்பர் 1ஆம் தேதி முதல், அதாவது மாநிலங்களின் மறுசீராய்வு குழு ஸ்டேட் ரீஆர்கனைசிங் கமிட்டியினுடைய பரிந்துரைகளின்படி பல மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. அன்றைக்குத்தான் தமிழகமும் இன்றைக்கு இருப்பது போல தனி மாநிலமாயிற்று. ஆனாலும் மெட்ராஸ் ஸ்டேட் என்கிற பெயரில் தான் அது பிரிந்தது. மெட்ராஸ் பிரசிடென்சி என்பதிலிருந்து மெட்ராஸ் ஸ்டேட் என்பதாக பிரிந்தது. அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக ஆனதற்கு பிறகு அதற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டது.
மொழிவாரி மாநிலங்கள் நீண்ட போராட்டத்துக்கும் தியாகங்களுக்கும் பிறகு கிடைத்ததாக குறிப்பிடுகிறார் எழுத்தாளரும் காந்திய சிந்தனையாளருமான ராசமாணிக்கம்.
சங்கரலிங்க நாடார் போன்றவர்களெல்லாம் தங்கள் இன்னுயிரை ஈந்தார்கள். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம், மாலவன் குன்றம் இல்லாவிட்டாலும் வேலவன் குன்றம் வேண்டுமென்று தமிழக எல்லைகளை காக்க சிலம்பு செல்வர் மபொசி போராடினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்ஷல் நேசமணியும் போராடினார். மற்றும் பலர் நேசமணியின் தலைமையில் போராடி தன் இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள்.
1956 சென்னை மாநிலமாக உதயமான பின் 1967 தான் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மொழி அடிப்படையில் தமிழகம் உருவானதன் காரணமாக சில பகுதிகளை இழந்துவிட்டதாக கூறுகிறார் சுப வீரபாண்டியன்.
நிலப்பகுதிகளில் ஒரு பிரிவை நாம் இழந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. எல்லா பகுதிகளிலும் கன்னியாகுமரியை ஒட்டி நெய்யாற்றங்கரை என்கிற அந்த பகுதியிலே இருந்து செங்கோட்டை தாண்டி பல பகுதிகள் நம்மோடு இருந்தவை, தமிழ் பேசுகிறவை, அவற்றை நாம் இழந்திருக்கிறோம். அதுபோல கோவா பகுதியிலே, அதாவது கோலார் தங்கவயல் பகுதிகளிலேயும் நமக்கு இழப்பு இருக்கிறது. திருப்பதி தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதி தான், அதையும் நாம் இழந்திருக்கிறோம். அவர்கள் மதராஸ் மனதே என்று சென்னையையும் கைப்பற்றி கொள்ள முயற்சித்தார்கள். சென்னையை காப்பாற்றினோம், ஆனால் திருப்பதியை இழந்திருக்கிறோம்.
மொழிவாரி மாநிலம் உருவான பின் அந்தந்த மொழிகளின் கலை, கலாச்சாரம், பண்பாட்டை பாதுகாக்க வழி ஏற்பட்டுள்ளதாக சொல்லும் எழுத்தாளர் ராசமாணிக்கம், மறுபுறம் மாநில உணர்வுகள் தலைதூக்கி தேசிய நலன் பின்னுக்கு தள்ளப்படுவதாகவும் கவலை தெரிவிக்கிறார்.
தேசிய வளங்களை பங்கிட்டுக் கொள்வதில் மாநில உணர்வுகள் குறுக்கிடுவதால் காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, கிருஷ்ணா நதிநீர் பிரச்சனை போன்ற முக்கிய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் உள்ளது.
கல்விக்கூடங்களில் பயிற்று மொழியாக, அரசின் ஆட்சி மொழியாக, நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக அந்தந்த மாநில மொழிகள் இடம்பெற மொழிவாரி மாநில சட்டமே வாய்ப்பளித்துள்ளது என்பதை நினைவு கூற வேண்டும். Qutbuddin, News 7 Tamil, Chennai.